ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. தேர்ஸ்டே ஈவினிங்க்கு மேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் எடுத்த வீலாக் தான் இது. தேர்ஸ்டே ரொட்டீனும் ஃப்ரைடே வந்து ஆடி வெள்ளிக்கிழமை இல்லையா, பிரம்ம முகூர்த்த பூஜையும் அதோட பிரசாதமும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்தது. தேர்ஸ்டேனாலே நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கும். நான் எப்பயுமே வீக்லி வீக்லி என்ன பண்ணுவேன்னாக்கா, ஃபேன் முதற்கொண்டு எல்லாத்தையுமே தட்டி விட்டு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து டஸ்ட்டு சேராது. ஒரு மாதத்துக்கோ இல்லை 2 மாதத்துக்கோ ஒரு வாட்டி பண்ணும்போது ரொம்ப நிறைய வேலை இருக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து அது என்னவோ பாடி பெயின்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் நான் இந்த மாதிரி செஞ்சுருவேன். அப்புறம் வந்துட்டு டோர் கட்டு இருந்தது, அது வந்து கையில் போட்டது, அது உள்ளனில் என் கல்யாணத்தப்போ அது போட்டு கொடுத்தாங்க எங்கள் அண்ணி வந்துட்டு. அதை துவைச்சி எடுத்து வச்சுட்டு மாட்டி விட்ருக்கேன். ஒரு ஸ்டிக்கர் வந்து வந்துருச்சு, ஒரு 2 ஸ்டிக்கர் மட்டும் சேமாக இருந்தது, ஒரு ஸ்டிக்கர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஓகே எப்படியா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு அதை ஹேங் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக நிலவாசல் படியெல்லாம் தொடச்சி மஞ்சள் வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டேன். வியாழக்கிழமைனாக்கா அப்படியே நிற்கிறதுக்கு கூட நமக்கு நேரம் இருக்காது, அப்படி பரபரன்னு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தனியாக ஒரு ஆளாக செய்கிறதுனால வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மறுநாள் அந்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு இருக்கிற திருப்தியே தனி. அப்போ அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்கும் பாருங்க, அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். சாயந்தரமே நான் ஈவினிங் 6 o'clock விளக்கேற்ற முடியல, கொஞ்சம் லேட்டாக தான் ஏற்றினேன். இங்கே கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருந்தது அப்பார்ட்மெண்ட்டில், அப்புறம் அக்கம் பக்கத்துலன்னு சொல்லிட்டு சில பேர் நம்மளை வந்து எப்படி வந்து கவுக்கலாம், இவங்களை எப்படி வந்து நம்ம திட்டலான்னு சில பேர் அலைஞ்சிட்ருப்பாங்க. அது கொஞ்சம் நேரம் இருக்கும், மண்டையில் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கும் உங்கள் வீட்லேயோ இல்லை அக்கம் பக்கத்துலேயோ யாருனாலேயோ இந்த மாதிரி வந்து உங்கள் வந்து தன்மானத்தை சீண்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னாக்க அது கொஞ்சம் நேரம் அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ட்டு. அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு சொல்யூஷன் நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த பிரச்சனை நடந்ததுனால எனக்கு தலைவலி பயங்கரமாக இருந்தது, என்னால் முடியவே இல்லை. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நாளைக்கு நம்மளால் பூஜை பண்ண முடியுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு இது கதைக்கே ஆகாது, நம்ம ரொட்டீனை செய்ய ஆரம்பித்தாதான் வந்து நமக்கு நல்லது, நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம இதெல்லாம் வந்து இதை மனசில் போட்டு உருட்டிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி தூர வச்சுட்டு கடகடன்னு எழுந்திரிச்சு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நிலவாசல் படியெல்லாம் சுத்தமாக எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு டோர் கட் மாட்டிட்டு வீட்டுக்குள்ளார போனால் பாத்திரம் இருந்தது, அதை தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஏன்னா அடுத்து பூஜை பாத்திரம் விளக்கணும்ல, அதனால் அதை ஃபஸ்ட்டு தேய்ச்சி முடித்து சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நான் 2 பவுல் வச்சுப்பேன், ஒன்று வந்து கழுவி அதுக்குள்ளார வச்சுப்பேன், இன்னொன்று விளக்கிட்டு அதுக்குள்ளார வைப்பேன். இன்னொன்று கழுவிட்டு வைக்கிறதுக்கு 2 பவுல் வச்சுக்குவேன். ஏன்னா கீழே வைக்க தேவையில்லைல்ல. எனக்கு என்னவோ வந்து அங்கே நம்ம யூஸ் பண்ணுறதுனால எனக்கு கீழே வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இருக்கிற இடத்துல தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை. இது என்னோடய மன திருப்திக்காக நான் அப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே போன வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து நான் படம்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டு சந்தனம் பொட்டு குங்குமம்லாம் வச்சிட்டேன். இந்த வாட்டி நான் அதெல்லாம் செய்யலை. எல்லா படத்தையும் எடுத்துட்டு ஆனால் கீழெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறதுனால என்ன பண்ணுதுனாக்கா எறும்பு வந்து எல்லா இடத்துலையும் தூக்கிட்டு போய் ஃபுல்லாக போட்டு வச்சிருது. அதனால் நான் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்ருவேன். இது சாமி பூவு, அப்புறம் கோலமாவு, அப்புறம் சாம்பிராணி எல்லாத்தையும் எடுத்து அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருவேன். போட்டுட்டு மரத்துக்கு கீழே கொண்டு போய் கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோம்னா அதுவே தன்னால் வந்து மக்கிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து கோவிலில் கொடுக்குற விபூதி குங்குமம்லாம் இருந்துச்சுன்னா கூட தண்ணியில் கரைச்சி அந்த மரத்துக்கடியில் ஊற்றிடலாம். அப்புறம் பூஜை பாத்திரம்லாம் வந்துட்டு விளக்கி வச்சேன். நீங்கள் விளக்கு மட்டும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு விளக்குனீங்க அப்படின்னா ஈஸி ஆயிரும். இது நைட்டு எடுத்தது, அதனால தான் கொஞ்சம் டிம்மாக தெரியுது. டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா நீட்டாக எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நம்ம விளக்கணுன்னா ஈஸி ஆகிடும். அதனால் எல்லாத்தையும் விளக்கி எல்லா சாமிக்கு பூஜை பாத்திரத்துக்கெலாம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டேன். இது மறுநாள் காலையில் நான் வந்து வேண்டிகிட்டே படுத்தேன். தயவுசெய்து எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், காலையில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சி நான் பிரம்ம முகூர்த்தமும் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜையும் பண்ணணும், நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப நான் வந்து மைண்டில் போட்டு அதை ஓட்டிகிட்டே இருந்தேன். அதை வந்து சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு போய் படுத்தேன். சீரியஸாக காலையில் எனக்கு எந்த தலைவலியும் இல்லை, நல்லா ரெஃப்ரெஷிங்காக ஏந்திரிச்சி கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். தலை குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு சாமிக்கிட்ட வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பயுமே வந்து அந்த 5 விளக்கு எப்பயும் ஏற்றுறதில்ல. ரெகுலராக நான் சுவாமிக்கிட்ட ஏற்றுறேன் அந்த 5 விளக்கு மட்டும்தான் எப்பயும் ஏற்றுவேன். எனக்கு என்னவோ இந்த வாட்டி வந்து அந்த அகல் விளக்கு 5 ஏற்றணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, இது எப்போதும் ஏற்றுற விளக்கு 5, அகல் விளக்கு 5, 10 விளக்கு தானே இருக்கும், இன்னொரு விளக்கு சேர்த்து ஏற்றலான்னு சொல்லிட்டு மேலே சிவனும் விநாயகரும் வச்சுருப்பேன். அங்கேயும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது அன்றைக்கி சுவாமி பார்க்கவே. பிரம்ம முகூர்த்தம்லாம் முடிச்சுட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு 5:10க்கு 5:15க்கு விளக்கேற்றினேன். ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து 5:55 6 o'clock ஆகிடுச்சு. எல்லா ஸ்லோகமும் சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு அப்புறம் அஷ்டோத்திரம் சொல்லி முடிக்கவே வந்து எனக்கு 6 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா அப்படியே ஏந்திரிச்சாங்க. அப்புறம் எப்படியோ அவளையும் சமாதானப்படுத்தி திரும்ப தூங்க வச்சுட்டு கோவிலில் போய் விளக்கு போட்டுட்டு வந்தேன். பசங்களுக்கும் 2 பேர்த்துக்குமே கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணாங்க நேற்று. அதனால் அவங்களையும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். எப்படியாவது இந்த பூஜையை காலையில் பண்ணிடணும், அவ்வளோதான் எனக்கு இருந்தது எல்லாமே. நான் சக்கரை பொங்கல் பண்ணலான்னு யோசித்து வச்சுருந்தேன். ஆக்சுவலாக காலையில் அதுக்குள்ளார எனக்கு செய்ய முடியல. அதனால் 9 to 10 வந்து நல்ல நேரம் இருந்தது. அது வந்து சுக்கரஹோரைன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு திரும்பவும் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டேன். காலையில் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வந்தாச்சு. அங்கே பாருங்கள், பெருமாளோட அந்த படம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தீபத்தோட வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நேற்று நினச்சிட்டு இருந்த மாதிரி எனக்கு எந்த டென்ஷனுமே இல்லை. அது பூஜையை திருப்தியாக பண்ணி முடித்தேங்கிற அந்த சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது. நான் ஏதோ பாட்டு பாடிட்டு ரொம்ப ஜாலியாக திரிஞ்சிட்டு இருந்தேன். பாப்பா கேட்டாங்க, என்ன பாட்டெல்லாம் பாடுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் பாப்பா, ஜேஜை வந்து நமக்கு வந்து நல்லபடியாக இந்த பூஜையை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஃபுல்லாத்தையும் நல்லா தொடச்சிட்டு திரும்ப அக்ஷய பாத்திரம்னு எழுதிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டுட்டு சாதமும் பருப்பும் வச்சுட்டேன். ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து 7:30க்கு வந்துடும் இல்லையா வேனு, அதனால் வந்து சாதம் பருப்பு வச்சுட்டேன். கொஞ்சம் புளி ஊற போட்டாச்சு. இந்த பக்கம் கேரட் நிறைய இருந்தது, அதனால் கேரட்டை ரைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு கேரட் ரைஸும் அன்றைக்கி உளுந்து உருண்டை பண்ணியிருந்தேன், அதை வச்சு ஸ்நாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்துட்டேன் நான். கேரட் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சாலட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சாலட்னால் ரொம்ப பிடிக்கும். சரி சாலட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டில் சாம்பார் பண்ணிவிட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பொங்கல் செஞ்சேன். ஆக்சுவலாக ரேஷன் ரைஸில் வந்து இது வரைக்கும் நான் பொங்கல் செஞ்சது இல்லை. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் ரேஷன் பச்சரிசியில். அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருந்தது. எனக்கு இந்த அளவுக்கு நான் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கிளிப்பும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கடகடன்னு 7:30க்கு எனக்கு எப்பயுமே வந்து வேன் வந்து வெயிட் பண்ணக்கூடாது. அதனால் வந்து அவனை சீக்கிரமே 7:40க்கு வேன் வரும், 7:30க்கெலாம் அவனை ரெடி பண்ணி கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்துருவேன். இது பச்சரிசியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணியை ஊற வச்சுட்டு இது பால் காய்ச்சிக்கணும். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 7 டம்ளர் பால், 6 டம்ளர் பால், 1 டம்ளர் தண்ணி, அப்புறம் ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா 1 கப்பு வெல்லம், கொஞ்சமாக பாசிப்பருப்பு. வெறும் பொங்கல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக பேருக்கு கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் செஞ்சேன். பால் பொங்குனதும் அரிசியை போட்டுட்டு நல்லா வேகணும். அரிசி வெந்ததுக்கப்புறமா வெல்லம் சேர்த்து கிளறிட்டு இறக்கணுன்னாக்க சரியாக இருக்கும். அரிசி வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெல்லம் போட்டுட்டீங்க அப்படின்னாக்க அப்புறம் அரிசி வேகவே வேகாது அதுக்கப்புறமா. அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா வெல்லம் கலந்துட்டு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சுட்டு இறக்கணும். இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படின்னா அக்கறை வடிசல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிறைய பால் வச்சுருக்கிறதுனால அக்கறை வடிசல் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நெய், முந்திரி பருப்பு, திராட்சை ஊற்றி நல்லா தாளித்து கொடுத்துட்டேன். நிக்கிதாவுக்கு வந்து ஸ்வீட்டுனா கேட்கவே வேணாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்குள்ளார அவங்களால வெயிட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு பக்கத்தில் நின்று அந்த வெசல் எடுக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டாங்க, சக்கரை பொங்கல் தான் நீ பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வெசல் எடுக்கும் போதே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இரு பாப்பா, சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் சொன்னால் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. சரிம்மா நானும் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு அவங்களும் வந்து என் கூட கும்பிட்டுட்டு இருந்தாப்ப. அவள் இப்போ வந்து ஒரு 7-8 ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே பசங்களுக்கு பழகிட்டோம் அப்படின்னாக்க அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் நிறைய சொல்லி கொடுத்தா அவள் சீக்கிரமே கற்றுப்பா. எனக்கு டைம் இல்லையோ அப்படின்னு தோணுது. அதனால் வந்து எவ்வளோ பெஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு நினப்பேன். இது வந்து சுவாமிக்கு பிரசாதத்துக்காக எடுத்து வச்சிட்ருந்தேன். சில டைம் வந்து மொபைலை வச்சுட்டே நான் ஷூட் பண்ணும்போது கீழெல்லாம் ஊற்றிடுறேன். சில டைம் நான் இன்னும் ஸ்டாண்ட் எதுவுமே வாங்கலைல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் எடுக்க வேண்டிய வீடியோவை வந்து நான் 2 மணி நேரம்லாம் எடுக்கிறேன். சரி பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் வந்து இதை விட்டுறக்கூடாது, ஸ்டாண்டை வச்சு தான் நம்ம எடுக்கணும்னு இல்லை, வர்ற வரைக்கும் நம்ம இப்படியே மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் சாமிக்கு திரும்ப விளக்கு ஏற்றிட்டு பிரசாதம்லாம் வச்சுட்டு காக்காவுக்கு வைக்கிறதுக்காக நின்றுட்டுருக்கா அவ. நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருந்தா. அதுக்கப்புறம் காக்காவுக்கு வச்சுட்டு உள்ளார வரும்போது மாவிலை அப்போ தான் கட்டியிருந்தேன். என்னம்மா இது புதுசாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் உடனே கண்டுபிடிச்சிருவா. சரின்னு அதுக்கு காலையில் தான் கட்டினேன் நான், மாவிலை கட்டினேன். பிரம்ம முகூர்த்தம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த 9 to 10 சாமி கும்பிடும் போது தான் கட்டினேன். இது வந்து படிக்கோலம் மாதிரி போட்டிருந்தேன் அன்னைக்கு. பாப்பாவுக்கு வந்து அந்த நீட்டை பொட்டு வச்சேன் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். அவளுக்கு நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது நீட்டை பொட்டு. அவள் சக்கரை பொங்கல் சாப்பிடணும் சாப்பிடும் சாப்பிடுவோம் எனி டைம் அதே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க. சரின்ட்டு போயிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தோசை மாவு இருந்தது, அந்த கேரட் நிறைய இருந்தது இல்லையா, சரி கேரட்டும் பொடியும் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேரட் தோசை ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக நான் மேலே ஆண்டி வீட்டுக்கு கொடுத்துட்டு வா பாப்பா அப்படின்னேன். அவள் கொடுக்க மாட்டேன்ட்டா. அவளுக்கு பிளேட்டில் வச்சுருந்ததை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா அவள். சரி நீ சாப்பிட்டுட்டு நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பித்தோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நேற்று எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டனோ இப்போ வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லபடியாக பூஜை முடிச்சாச்சு. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.